வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்தியா பாகிஸ்தான் பற்றி ஒரு முக்கியமான update பார்க்க போகிறோம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸில் ஒரு வீடியோ வெளியாச்சு. அந்த வீடியோவில் பேசினது மசூத் இலியாஸ் காஷ்மீரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஜெய்ஷ் இ முகமது சேர்ந்த ஒரு முக்கியமான லீடர். இவன் முப்பத்தி ஐந்தாவது கான்ஃபரன்ஸ், முப்பத்தைந்தாவது ஆண்டு விழா மிஷன் முஸ்தஃபான்னு சொல்லி பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பாலக்கோட்டில் காலையில் பத்து மணிக்கு இந்த கருத்தரங்கம் நடக்குது. ஓப்பன் வெளி ஓப்பன் மீட்டிங். ஆயிரக்கணக்கான பேர், நல்லா கவனிங்க, ஆயிரக்கணக்கான பாகிஸ்தான் பொதுமக்கள் இதில் கலந்துக்கிறாங்க. இதில் கத்தமி நுபவத் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது ப்ராஃபிட்டாக இருக்கக்கூடிய அந்த ஃபைனாலிட்டி அப்படின்றத பற்றி இவங்க நிறைய பேசிகிட்டு இருந்தாங்க. இது பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஒரு ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டி, மத ரீதியான ஒரு நிகழ்ச்சி. ஆனால் அங்கே வந்து இவங்க பேசினது என்ன அப்படின்றத கவனிங்க. இவன் என்ன சொல்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தைந்து வருடம் போராட்டம், பல தியாகங்களை நாங்கள் செஞ்சுருக்கோம். இது ஜெய்ஷ் இ முகமது, சரிங்களா? பயங்கரவாதத்தை நான் கையில் எடுத்து பயங்கரவாதியாக நான் மாறி என் நாட்டோடைய பாதுகாப்புக்காக டெல்லி, காபூல், கந்தகாரில் போய் நான் சண்டை போட்டிருக்கேன் அப்படின்ட்டு. ஸோ பயங்கரவாதம் அப்படின்றத பெருமையாக சொல்லிக்கிட்டாங்க. நாட்டை காப்பாற்றுறதுக்கு நாங்கள் பயங்கரவாதத்தை எடுக்கிறோம் அப்படின்ற போது அங்கேயுமே மெசேஜ் வந்து கிளியராக இருக்குது. மே ஏழாம் தேதி மசூர் அசார் மசூத் அசார் ஜேஎம்மோட தலைவன் மது மசூத் அசாருடைய மொத்த ஃபேமிலியும் வந்து கிழிச்சு நார் நாராக தொங்க விட்டாங்க இந்தியாவுடைய பாதுகாப்பு படை. பாவல்பூர்ல அந்த ஒரு மாஸ் காம்ப்ளெக்ஸ் பற்றி நம்ம பா பார்த்துருக்குறோம், அந்த ஃபோட்டோஸ்லாம் நம்ம போட்டிருக்கோம். மர்கஸ் சுபான் அல்லா அதில் நடத்தப்பட்ட தாக்குதலாம் அவன் வந்து அக்னாலேஜ் பண்ணுறான். ஆமாம், அதில் வந்து எல்லாரும் பீஸ் பீஸாக இது பண்ணிட்டாங்க, அதில் குழந்தைகள் பெண்கள் எல்லாருமே இருந்தாங்க. மசூத் அசாருடைய ஃபேமிலியே இன்னைக்கு இல்லை, இந்த தியாகத்தையும் நாங்கள் பண்ணியிருக்கிறோம் அப்படின்ட்டு. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா மசூத் அசார் வந்து ஒரு குளோபல் சிம்பிள் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ், அதாவது எதிர்ப்பு எதிர்ப்பு சக்தியோடைய எதிர்க்கக்கூடிய ஒரு சக்தியாக உலகம் முழுவதும் நியூயார்க்கில் ஆரம்பித்து மாஸ்கோ வரைக்கும் இவங்களை பற்றி பேசுகிறாங்கன்ட்டு. இவன் ஒரு பெரிய அணு விஞ்ஞானி, இல்லை இவன் வந்து ஒரு உலகத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு கேன்சர் வேக்சினை கண்டுபிடிச்சிட்டான், அதுக்காக இந்த நாயை வந்து எல்லா நாட்டிலேருந்தும் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது. சரி, அவனை உள்ள என்னவும் பேசிட்டு போட்டோம். பட் இது அடிப்படையாக என்ன காமிக்குது அப்படின்னா, பயங்கரவாதத்தை தங்களுடைய வாழ்க்கை முறையாகவே மாற்றிக்கொண்ட அந்த இராணுவ தலைமை மற்றும் அவங்களுக்கு கீழே இயங்கக்கூடிய இந்த பயங்கரவாத அமைப்புகள் மற்றும் இவங்களை ஆதரிக்கக்கூடிய அந்த மக்கள், நம்ம நாடு எதை டீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற சீரியஸ்னஸ் வந்து கண்டிப்பாக புரியணும். நூறு மேடைகளில் நூறு முறை நான் சொல்றது இதுதான், அந்த நாடு திருந்ததுக்கான வாய்ப்பு இல்லைன்ட்டு. ஏன்னா பயங்கரவாதத்தை சர்வசாதாரணமாக ஆமா அப்படின்னு சொல்லி பெருமையாக பேசக்கூடிய ஒரு மிருக கூட்டங்க கிட்ட நீங்கள் போய் என்ன விதமான பேச்சுவார்த்தை நடத்த முடியும், என்ன நீங்கள் எதிர்பார்க்க முடியும்? இப்போ அயூப் கான் டைம்ல இந்த இராணுவம் அப்படின்றது கம்ப்ளீட்டாக ஒரு மத ரீதியான ஒரு ஃபோர்ஸாக மாற்றினது, அந்த துவக்கத்தை வந்து அயூப் கான் பண்ணது. அதன் பிறகுதான் இந்த நாடு இந்த நிலைமையில் இன்னைக்கு நிற்கிது. இதை இன்னும் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணுறதுக்கு இப்போ Asim Munir கண்டிப்பாக முன்னெடுத்திருக்கா. அசீம் முனீரோடைய பதவிக்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா மூணு பேர் சந்திக்கிறாங்க, ஷபாஸ் ஷெரீஃப், நவாஸ் ஷெரீஃப், மரியம் சபர். இப்போ இந்த மூணு பேர் அப்பா, மகள் மற்றும் மகன் மூணு பேர் சந்திக்கிறது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அசீம் முனீருக்கு எப்படி என்ன மாதிரியான பதவி காலத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படின்றத பேசுறதுக்கு கிடையாது. Asim Munir ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியாச்சு. அதை எப்படி செயல்படுத்துறது அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். ஸோ அந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு ஐந்து வருடம் எக்ஸ்டென்ஷன் இல்லை ஏழு வருடம் எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு போகும் பொழுது ஏற்கனவே இருக்கிற பீரியடை கவுண்ட் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு, இன்னும் பத்து வருட காலத்துக்கு Asim Munir தான் பாகிஸ்தானோடைய பாஸ். இதை தான் நாம் இப்போ டீல் பண்ண போகிறோம். இடையில அசீம் முனீரை அவங்க உள்ளே யாராவது போட்டு தள்ளுறாங்க, இல்லை இராணுவ தளபதி வராங்க, இல்லை அமெரிக்கா போட்டு தள்ளுது அப்படின்னா வேற விஷயம். பட் அடுத்த பத்து வருட காலத்துக்கு எப்படிப்பட்ட எதிரி, எந்த மனநிலையில் இருக்கக்கூடிய எதிரியை நம்ம டீல் பண்ண போறோம்ன்றது இப்போ நமக்கு தெளிவாக தெரியுது. இவனுங்க இப்போ அந்த பது பொது மேடையில் எஃப்ஏடிஎஃப் உடைய கிரே லிஸ்டோட ரிவ்யூ வரப்போகுது. கையில் காசு இல்லாமல் இருபத்தைந்து முறை நீங்கள் போய் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க உலக நாட்டுக்குள்ள. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு பயங்கரவாதி ஓப்பனாக வந்து மைக் போட்டு பேசி அதுக்கு வந்து அப்புறம் ஒரு ஒரு பெரிய கூட்டம் ஆயிரக்கணக்கான மக்கள் அது கை தட்டுறாங்க அப்படின்னா இந்த நாட்டுகிட்ட இருந்து நம்ம எந்த சேஞ்சுமே எதிர்பார்க்க முடியாது அப்படின்றது கிளியர் கிளியராகவே தெரியுது. இந்த கேடுகட்ட பிசிசிஐ போன்ற அமைப்புகள், இதுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய இந்த அரசு ஏன் போய் கிரிக்கெட் விளையாடுறோன்ற கேள்வியை நம்ம மக்களாகிய மீண்டும் நம்ம எழுப்ப வேண்டிய கட்டாயம் இருக்கு. கிரிக்கெட் பாலஸ்தீனும் இஸ்ரேலும் கிரிக்கெட் விளையாடுறாங்களா, இல்லை உக்ரைனும் ரஷ்யாவும் இல்லை கிரிக்கெட் விளையாடுறாங்களா, இல்லை அமெரிக்காவும் ரஷ்யாவும் கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்காங்களா, இல்லை ஏதாவது ஒரு போட்டி விளையாடுறாங்களா, இல்லை வடகொரியாவும் அமெரிக்காவும் கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளை வந்து சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க சர்வதேச அரங்கில். இதுக்கு ஆயிரம் சால்ஜாப்பு சொன்னாலும். இப்போ இந்த இராணுவம் இன்னும் படுமோசமான ஒரு ஜிகாதி இராணுவமா மாறிடுச்சு ஏற்கனவே. இன்னும் மோசமா ஏன் மாறப்போகுது? உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நாடுகள் இன்னைக்கு இந்தியாவுக்கிட்ட காரியம் சாதிக்கணும்னு சொல்லி பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய நாடுகளுக்குமே இது ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலா போக போகுதுன்றதுக்கான சில எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பார்ப்போம். பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி அசீம் முனீரோட உத்தரவின் பேர்ல அவங்களுடைய அடுத்த, அதாவது நம்மளுடைய ஆர்மி கமாண்டர்ஸ்ன்னு சொல்லுவோம், அவங்க இதுல அந்த கோர் கமாண்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அவங்களுடைய இராணுவ தளபதிகள் சீருடையில போய் இந்த பயங்கரவாதிகளுடைய இறுதி சடங்குல கலந்துக்கணும், ஜனாசா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டது அவங்களுடைய ஏடிஜிபிஸ், அவங்களுடைய ஐஜிஸ், டிஸ்ட்ரிக்ட் ஹைகோர்ட் மெஜிஸ்ட்ரேட்டில் ஆரம்பித்து அவங்களோட ஹைகோர்ட் ஜட்ஜஸ் வரைக்கும் கலந்துக்கிறாங்க. First point. ரெண்டாவது, இப்போ இந்த மழை வெள்ளத்தில் நூற்றுக்கணக்கான மக்கள் கொல்ல பேர் கொல்லப்பட்டிருக்காங்க, லட்சக்கணக்கில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் லஷ்கர் இ தொய்பாக்கு இந்தியா தாக்கி அழிச்ச அவங்களுடைய தலைமைச் செயலகம், முரித்கேல இருக்கக்கூடிய அவங்க தலைமைச் செயலகத்துக்கு பாகிஸ்தான் அரசு நாலு கோடி ரூபாய் நிதி வழங்கியிருக்கு. அஃபீஷியலாக நாலு கோடி ரூபாய் நிதி வழங்கியிருக்கிறாங்க. மொத்த செலவு பதினஞ்சு கோடி அந்த பயங்கரவாத முகாமை தலைமையகத்தை திரும்ப கட்டுறதுக்கு. அதுக்கு இன்டைரக்டா பாகிஸ்தானுடைய மிலிட்ரி கான்ட்ராக்டர்ஸ் அங்கே இருக்கவங்கள்ட்ட சொல்லி இந்த பணம் வந்து கொடுக்கப்படுது. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா ஜேஇஎம் போன்ற அமைப்புகளுக்கு ஈஸி பைசா, சதா பே அப்படின்னு சொல்லி இதன் மூலியமா கல்ஃப்ல வேலை பார்க்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள், வெளியில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள், மலேசியா போன்ற நாடுகள் இருக்கக்கூடியவங்கலேருந்து மைக்ரோ ஃபினான்சிங், மைக்ரோ டொனேஷன்ஸ் மூலியமா கிட்டத்தட்ட two point eight million dollars, ஒரு எண்பது கோடி அளவுக்கான நிதி உதவியை வந்து இவங்க வழங்கியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா Asim Munir as a character, தன்னுடைய ஐடென்டிட்டி ஒரு இராணுவ அதிகாரி என்ன சொல்லுவார்? நான் இத்தனை போர்ல இருந்தேன், இந்த காலேஜில் நான் முடி படிச்சிருக்கேன், என்னுடைய அறிவு இந்த அளவுக்கு இருக்கு, என்னுடைய போர் திறன் இருக்கு. அசீம் முனீருடைய இமிடியேட் ஐடென்டிட்டி அப்படின்றது என்னன்னா, குரானை நான் வந்து மனப்பாடமாக சொல்லுவேன் அப்படின்றது. ஸோ மத ரீதியானது, அடிக்கடி குரானில் இருக்கக்கூடிய வேர்சஸை வந்து கோட் பண்ணி காமிக்கிறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அவருமே வந்து ஒரு ஒரு இமாமா தான் இருந்தார். ஸோ அந்த பேல இதுல இருந்து வரக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஆள், மதராசா எஜுகேஷனும் இருக்கு இருக்கு. ஸோ ஒரு ஸ்ட்ராங் ரிலீஜியஸ் பேக்ரவுண்டில் வரக்கூடிய ஒருத்தர் தான் வந்து நம்ம வந்து இங்கே வந்து பார்க்குறோம். இப்போ அறுபது வருடத்துக்கு பிறகு பாகிஸ்தானில் ஒரு ஃபீல்டு மார்ஷல், இது இதை இதோட ஒரு காமெடி இருக்க முடியாது, தன்னைத்தானே ஃபீல்டு மார்ஷலாக உருவாக்கிக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் எக்ஸ்டென்ஷனில் வச்சுட்டு இப்போ ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரைக்கும் பத்து வருஷம் பிளானோட Asim Munir ரெடியாக இருக்கா. அதே மாதிரி அமெரிக்காவில் போய் பேசும்போது இந்த வார்த்தையை நல்லா கவனிங்க, if you think that we are going down we will take half of the world down with us. நாங்கள் அழிய போகிறோம்னு எங்களுக்கு தெரிஞ்சதுன்னா பாதி உலகத்தை அழிச்சிருவோம். இந்த மாதிரி ஒரு பைத்தியக்கார மூடனை இப்போ வந்து அந்த நாட்டினுடைய அன்ரிட்டன் டிக்டேட்டராக வச்சிருக்கிறாங்க. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கார்டியன் ஆஃப் ஐடியாலஜிக்கல் ஃப்ரான்டியர்ஸ். அப்போது எங்கெங்கெல்லாம் இஸ்லாமிய நாடுகள் தாக்கப்படுதோ அந்த இடத்துல நாங்கள் வந்து ஒரு ஐடியாலஜிக்கலாக அங்கே போய் நிற்போம். சவுதி கூட பேசினது, இஸ்ரேலுக்கு எதிராக பேசினதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த ஒரு டெரர் ஃபினான்சிங்காக இருக்கட்டும், இல்லை இவங்களுடைய ஒரு ஐஎஸ்ஐ அப்படின்றது ஒரு கன்வேயர் பெல்ட் மாதிரி இருக்கக்கூடிய அப்பாவி இளைஞர்களை, படிக்காதவர்களை சிந்து மற்றும் பஞ்சாப்ல போயிட்டு இல்லை கைபர் பக்துன்குவால போயிட்டு, இப்போ நான் நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னா கைபர் பக்துன்குவால இவங்க ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றது கம்மியாயிடுச்சு. அங்கே இருக்கக்கூடிய பட்டாணிகள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க, இந்தியாவுக்கு எதிராக போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. பட் ஒரே நேரத்தில் பல பயங்கரவாத கும்பல்களை உருவாக்கிட்டு அதில் ரெண்டு அடிச்சுட்டு நாங்கள் வந்து war ஆன் டெரரிசம் அதில் நாங்கள் ஜெயிக்கிறோம் அப்படின்னு சொல்றது கம்ப்ளீட்டாக ஒரு ஜிகாதை பேஸ் பண்ண ஒரு இராணுவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் இராணுவம். இது வந்து அவங்க கிரவுண்ட் லெவல்லே நம்மளால பார்க்க முடியுது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கவுண்டர் ரேடிகலைசேஷன். சரி, இதை வந்து நீங்கள் ஒரு அரசியல் துருப்பாக நீங்கள் பயன்படுத்துனீங்க, ஆனால் வந்து இதை கவுண்டர் ரேடிகலைஸ் டீரேடிகலைஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி வேணும். அது இவங்க கிட்ட கிடையாது. இவங்க பாப்புலேஷனும் இன்னும் அதிகமாக ரேடிகலைஸ் ஆகிட்டு போயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த டொமஸ்டிக் ஜிகாதி நெட்வொர்க் எல்லாமே இன்னும் அதிகமாக ஆம்பிளிஃபை ஆகிட்டு இருக்கு. எதையுமே வந்து அதை வந்து காலி பண்ணுறதுக்கான ஒரு இதுவே இல்லை. ஒரே ஒரு பாகிஸ்தானோட ராணுவ தளபதி, நான் பேர் மறந்துட்டேன், அவர் மட்டும் முன்னெடுப்பு எடுத்தார். பட் அவரையுமே சபாஸ் ஷெரீஃப் வந்து அந்த நேரத்தில் நவாஸ் ஷெரீஃப் வந்து தூக்கிட்டாப்புல. இந்த க்ளோஸ் டோர் மீட்டிங், இந்த க்ளோஸ் டோர் மீட்டிங்கில் நவாஸ் ஷெரீஃப், சபாஸ் ஷெரீஃப், Asim Munir மற்றும் ஐஎஸ்ஐ சீஃப் இவங்களோட இது அப்படின்றது அடுத்த பத்து வருஷத்துக்கு என்னை யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க, நீ பிரதமர்ன்ற பேரில் காரு கீரை எடுத்துக்கிட்டு நீ ஊர் ஊராக போய் சுற்றிக்கிட்டு இப்போ எங்கே நம்ம நாட்டுக்கு தேவையான பிச்சை நீ எடுத்துக்கிட்டு அப்படின்றதான் இங்கே ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராட்டஜி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கான்ஸ்டியூஷன் ப்ரொடெக்ஷனுமே நாளைக்கு Asim Munir கொள்ளடிச்சுட்டு எஸ்கேப் ஆகும்போது Asim Munir மேலே நடவடிக்கை எடுக்கக்கூடாத அளவுக்கு முப்படை, அதாவது ஃபீல்டு மார்ஷல்ன்ற அந்த ஒரு ரேங்குக்கு மட்டும் சில எக்ஸம்ஷனை கொண்டு வரதுக்கு திரும்பவும் இவங்க கான்ஸ்டியூஷனை வந்து மாத்துறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹைபிரிட் மிலிட்ரி சிவில் ஸ்ட்ரக்சர், உனக்கு எல்லா பவரும் வச்சுக்கோ, வெளிநாட்டை பொறுத்த வரைக்கும் நீ தான் ராஜா, நீ தான் பிரதம மந்திரி, எங்கேயா சுற்றிக்கிட்டு இருங்க, உள்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் தான் அப்படின்றதான் அசீம் முனீரோடது. அதே மாதிரி பொலிட்டிக்கல் இம்ரான் கானுக்கு இனி வெளியிலே வர முடியாத அளவுக்கான ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. அட்லீஸ்ட் இம்ரான் கான் மேல நமக்கு ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும், ஒரு அடிமுட்டாளா இம்ரான் கான் இருந்தாலும் அவங்க நாட்டை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு மிகப்பெரிய மக்கள் தலைவர். ஸோ இது ஒரு கவுண்டர் பேலன்ஸ் அப்படின்றது டெமோக்ரஸியில் வேணும். ஸோ இம்ரான் கானோட ஃபியூச்சர் கிட்டத்தட்ட எப்போ முடிக்க போறாங்கன்னு தெரியல. மேபி அடுத்த முறை ஒரு சூழ்நிலை வரும்போது இம்ரான் கானை முடிச்சு கட்டுறதுக்குமே வாய்ப்பு இருக்கு. கம்ப்ளீட்டா இப்போ ஒரு Asim Munir அப்படின்ற ஒரு ஜிகாதி கிட்ட தான் இந்த ஆட்சி அப்படின்றது போயிருக்கு. இப்போ அடுத்த பத்து வருடத்துக்கு இதை நம்ம பார்த்தாகணும். ஏன்னா அவங்களோட இன்ஸ்டியூட்ஸ் எல்லாமே ரேடிகலைஸாக இருக்கு. டெரர்ல திரும்பவும் இன்வெஸ்ட் பண்றதுக்கான ஒரு தெம்பு, அந்த மழை காலங்களில் மக்களுக்கு கூட அந்த காசை கொடுக்காம பயங்கரவாத அமைப்புகளுக்கு கொடுக்கறது, மிலிட்ரி புரோட்டோகாலை கம்ப்ளீட்டாக இன்டெகிரேட் பண்ணுறாங்க. நியூக்ளியர் பிளாக்மெயில் அப்படின்றது அதிகமாகிட்டே இருக்குது. லாங் டேர்மாக பார்த்தீங்கன்னா இவங்க கவுண்டர் ரேடிகலைஸ் பண்ணுறதுக்கோ டீ ரேடிகலைஸ் பண்ணுறதுக்கோ எதுவுமே தெ தெரியல. நாளைக்கு எந்த நாடுக்கு இன்னொரு நாட்டின் மேலே க ஒரு ப்ராக்ஸி war தொடுக்கணுமோ அங்கே பயங்கரவாதிகளை அனுப்புறதுக்கான ஒரு பயிற்சி கூடமாகவும் இவங்க செயல்பட்டு இருக்காங்க. இந்தியா ஒரு கடுமையான செக்யூரிட்டி சுச்சுவேஷனை நோக்கி போயிட்டு இருக்கு. அடுத்த ஒரு ஏழு எட்டு பத்து வருஷத்துல இந்த முறை கொடுத்த அடியை விட அடுத்த முறை கொடுக்கக்கூடிய அடி அப்படின்றது இன்னும் பலமாக இருக்கணும். பாகிஸ்தான் மீண்டும் ஒரு தலைவலியா, அது எதிரின்னு சொல்ல அளவுக்கு ஒருத்த கிடையாது, பட் ஒரு தலைவலியா நிச்சயமா உருவெடுத்திருக்காங்க அசீம் முனீரோட தலைமையில். என்ன நடக்குன்றது ஒரு டீட்டெயில் அப்டேட்டோட பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.